தமிழக பாஜக கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை சமீபத்தில் டெல்லி சென்று அமித்ஷாவை நேரில் சந்தித்தார். அப்போது எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்தி பாஜக 2026ஆம் ஆண்டு தேர்தலை சந்தித்தால் கண்டிப்பாக மிகப்பெரிய அளவில் தோல்வியை சந்திக்கும் என்று சொன்னதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது தமிழகத்தில் மீண்டும் அதிமுக மற்றும் பாஜக கூட்டணி அமையும் என்று அமித்ஷா சொன்ன நிலையில் எடப்பாடி பழனிசாமி கூட சமீபத்தில் அவரை நேரில் சென்று சந்தித்தார். ஆனால் அதிமுகவுடன் மீண்டும் கூட்டணி அமைத்தால்தான் பதவியை ராஜினாமா செய்வேன் என்று அண்ணாமலை கூறியிருந்தார். தற்போது பாஜக கட்சியின் மாநில தலைவர் பதவியிலிருந்து அண்ணாமலையை நீக்கிவிட்டு அதற்கு பதிலாக புதிய தலைவர் நியமிக்கப்படலாம் என கூறப்படுகிறது. நிலையில் அதிமுகவுடன் கூட்டணி அமைக்க வேண்டாம் என்று அண்ணாமலை சொன்னதாக வெளியான தகவல் குறித்து நடிகர் எஸ் வி சேகர் தன்னுடைய எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவை வெளியிட்டுள்ளார். அதில் ஒரு கவுன்சிலர் கூட ஆக துப்பில்லாத ஒருவர் முதலமைச்சரா? 1.5 கோடி உறுப்பினர்கள் உள்ள கட்சியையும் எடப்பாடி பழனிசாமியையும் அண்ணாமலை கணிக்கிறாராம். அண்ணாமலை இருக்கும் வரை ட்ரம்ப் மற்றும் புட்டின் வந்தால் கூட ரிசல்ட் பூஜ்ஜியம்தான். 2026இல் வாஸ் அவுட். மேலும் தன்னுடைய தனிப்பட்ட பகையை கட்சியின் மூலம் அண்ணாமலை தீர்த்துக் கொள்கிறார் என்று கடுமையாக பதிவிட்டுள்ளது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தி உள்ளது.